ஒரு டைரக்டரை விட ஒரு கவிஞன் பெரியாலே கிடையாது என் பேர்பட்ட கவிஞனாக இருக்கட்டும் நான் சொல்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வேகமா எழுதுற அளவுக்கு நான் ஆழமா எழுதுற அளவுக்கு அந்த கவிஞனால் எழுத இன்னைக்கு வரல என்னுடைய படத்தின் பாடல்களின் வெற்றிக்கார் திருவாணி கரையோரம் வருவாளா வருவாளு நல்லா இருக்க மருதானி வரலாலே நின்று தொட்டாளா இப்படியெல்லாம் நான் அந்த காலத்திலேயே எழுதுனேன் நம்ம மிர்ச்சி சிவா அவன் வந்தாலே சிரிப்பு தான் மனிதர்களை வளப்படுத்துவது நலப்படுத்துவது இவர் நலப்படுத்துற விஷயத்த செஞ்சிட்டு இருக்காரு இவன் படத்து நாலு படம் பார்த்தா மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை பிபி இறங்கிடும் சுகர் லெவல் கரெக்ட் ஆகிடும் அதுதான் மிர்ச்சி சிவா ஆனாடப்பட்ட சீரியஸ் பில்ம் காமெடி பில்ம் ஒரே பெருமைக்குரிய நடிகன் வந்தார் இவர் வந்து ஒரு வண்டர்ஃபுல் டைரக்டர் லிரிசிஸ்ட் அண்ட் ஆக்டர் அஸ் வெல் இஸ் கிவன் ஆர் சச் அமேசிங் ஒர்க் உதயகுமார் சார் சில வார்த்தைகள் பேச அனைவருக்கும் வணக்கம் பத்தோட பதினொன்னு நினைச்சிட்டு தான் வந்தேன் ஆனா இது நம்பர் ஒன்னா இருக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து ஆடியோ ரிலீஸ் ஒரு முப்பது மணி நேரம் நாங்கள் இந்த மேடையிலேயே ஸ்பென்ட் பண்ணுறோம் உங்களோட சேர்ந்து ஆனால் இன்றைக்கி உருப்படியாக ஸ்பென்ட் பண்ணியிருக்கோன்ற ஒரு ஃபீலிங் வந்தது ஐ விஸ் த என்டையர் டீம் ஆல் த வெரி பெஸ்ட் டைரக்டர் யார் கரெக்டாக நீ கொஞ்சம் வாப்பா ஒன்றும் பார்க்கவே இல்லை நல்லா பண்ணியிருக்கீங்க அதாவது யாருக்கிட்ட ஒர்க் பண்ணீங்க ஆ சிம்புதேவன் சிம்புதேவன் ஓகே சிம்புதேவன் சிறப்பான இயக்குனர் தான் ஓகே ஒரு மிகச்சிறப்பான இயக்குனர் வந்து கிடைச்சிருக்காரு நீங்கள் இந்த படத்தின் வெற்றியை வச்சு நான் சொல்லலை எடுத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக நேர்த்தியாக சொல்லணுமோ அந்த மேக்கிங் ஸ்டைல் அதை பார்த்தா ஒரு நாலு ஷாட் பார்த்தாவே இந்த டைரக்டராக தேறிடுவான் இல்லைன்னா தேரமாட்டான்னு நான் சொல்லிவிடுவேன் ஸோ நீங்கள் பாஸ் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்க வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் யோ டன் அ ஒண்டர்ஃபுல் ஜாப் உண்மையிலுமே ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேட்குற ஒரு அந்த மியூசிக்கோட இன்வால்மெண்ட் அந்த டியூன்ஸில் இருந்தது அது நல்ல இயற்கையாகவே அந்த லிரிக்கல் லிரிக்ஸ் நல்ல தம்பினி லிரிக் ரைட்டராகவே இருக்க வேண்டாம் பாடலாசிரியர்னு சொல்கிறவன்லாம் பாட்டு எழுத முடியாது எமோஷனை ஃபீல் பண்ணுறவன் கொடுக்குற வார்த்தைகள் தான் பாட்டாகணும் நான் அப்படி தான் கண்ணு வலது கண்ணு தானாக தூக்கிச்சதுன்னா ஏதோ நடக்குமென்னு பேச்சுன்னு எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க இதே வலது கண்ணு துடிக்குதுடா நீ கொஞ்சம் இன்றைக்கி விளையாட போகாதேன்னு போவேன் எங்கேயாச்சும் முனை முட்டையில் அடி வாங்கிட்டு வருவேன் இதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யா அதெல்லாம் கிடையாது பட் அது நடக்கும் பாருங்களே ஸோ நம்ம எமோஷனலாக நம்ம வாழ்வியலில் நம்ம நடக்கிற விஷயங்களை உணர்ந்து அதை வெளிப்படுத்துகிற விதம் இருக்குது பாருங்க அதுக்கு சரிசமமாக ஒரு டியூன் கிடச்சிருக்கு அந்த டியூனில் அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்த முடியுது உணர்வுகளை வெளிப்படுத்த முடிகிறதுன்றது தான் இட்ஸ் அ காம்பினேஷன் ஆஃப் லிரிக் ரைட்டர் அண்ட் மியூசிக் டைரக்டர் ஸோ நான் முதல்ல சொல்வாங்க நிறைய இளையராஜா சார் கூட நமக்கு நிறைய சிங்க்கில் இளையராஜா கூட எல்லாருமே சிங்க் பண்ணிக்கலாம் பட் உணர்வு பூர்வமான விஷயங்களை சொல்லக்கூடியவங்க சீக்கிரம் சிங்க் ஆகிருவாங்க கூட்டி எழுதுறவனும் கவிதை எழுதிடலாம் கவிதைக்காக பாட்டு எழுதுறவனுங்களும் உண்டு கதைக்காகவும் இந்த எமோஷனுக்காகவும் என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கணுன்றதுக்காகவும் எழுதினேன் கண்ணதாசன் மாதிரி பாட்டு எழுதுறவங்களும் உண்டு ஸோ இது பாட்டு எழுதுறதுன்ற பெரிய பிரம்ம பிரயத்தனம் கிடையாது நான் கவிஞன் நான் அப்பேற்பட்ட கவிஞன் இந்த மாதிரி லொல்லு பண்ணுறவங்களாம் ஏற்றுக்கவே வேண்டாம் நான் அதுக்காக தான் இந்த கவிஞர்கள் பின்னாடியே போகலை நானே பாட்டு எழுத ஆரம்பிச்சேன் ஏன்னா நம்ம உணர்வுகளை நம்மளை விட எவனும் நல்லா சொல்ல முடியாது ஒரு டைரக்டரை விட ஒரு கவிஞன் பெரிய ஆளே கிடையாது என் பேர்பட்ட கவிஞராக இருக்கட்டும் நான் சொல்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வேகமா எழுதுகிற அளவுக்கு நான் ஆழமா எழுதுற அளவுக்கு அந்த கவிஞனால் எழுத முடியாதுன்றதுதான் இன்னைக்கு வரையில் என்னுடைய படத்தின் பாடல்களின் வெற்றிக்காரன் அது வந்து ஏன் இப்போ சொல்றேன்னா என் தம்பி உசுப்பேத்தி விட்டான் நான் கவிஞன் என்று சொல்வதை விட யதார்த்தமான வாழ்விலே சொல்லக்கூடிய ஒரு சாதாரண வார்த்தையாளன் அவ்வளோ வேணா சொல்லிக்கலாம் அந்த வார்த்தைகளுக்கு மெட்டு போட்டால் பாட்டு அதாவது என்னுடைய தம்பி சுப்பிரமணிய சொன்னார் கொஞ்ச நாளாகவே காதல் படங்கள் வர்றதில்லைன்னு ஒரு நாலஞ்சு பேர் வந்தானுங்க வேறு வேறு விஷயத்த கையில் எடுத்துட்டு வெட்டு குத்து ரத்தம்னு சொல்லி ரத்தம் கிளரி ஆகிட்டு இன்றைக்கி ஒரு நாலஞ்சு தம்பிக்கு வந்திருக்கானுங்க நான் தான் சொன்னேன் அது என்னது ராக்கெட் லான்ச்சர்களை கையில் எடுத்துட்டானிய இன்னும் சில பேர் கஞ்சா பொட்டலத்தோடு வந்தானுங்க அதை வச்சு படம் எடுக்காங்க எங்கே போய் வாழ்வியலை சொல்கிறதுக்கு படம் ஒன்றா மனதை மயக்கக்கூடிய படங்கள் இருக்கணும் உறவை வளர்க்கக்கூடிய படங்கள் இருக்கணும் காதலை புண்முறுவலோடு ரசிக்கக்கூடிய படங்கள் இருக்கணும் இல்லைன்னா மனசை விட்டு நம்ம மிர்ச்சி சிவா அவன் வந்தாலே சிரிப்புதான் மனிதர்களை வளப்படுத்துவது நலப்படுத்துவது இவர் நலப்படுத்துகிற விஷயத்தை இருக்காரு இவன் படத்து நாலு படம் பார்த்தா மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை பிபி இறங்கிடும் சுகர் லெவல்க்கு கரெக்ட் ஆகிடும் அதுதான் மிர்ச்சி சிவா ஆனாடப்பட்ட சீரியஸ் ஃபில் மேக்கரையே காமெடி ஃபில் மேக்கர் ஆக்கின ஒரே பெருமைக்குரிய நடிகன் வந்தான் நம்ம தம்பி ராம ஒரு படம் எடுக்க ரொம்ப போராடி படம் எடுப்பார் ராம அங்கங்கெல்லாம் போய் விருது வாங்கிட்டு வந்துடுவான் ஆனால் எங்கே ஓடுதுன்னு கேட்குன்னா சார் அந்த ஏதோ ஒரு தேட்டரில் ஓடுதுன்னு சொன்னாங்கன்னு அவரே சொல்லுவார் ஆக பெயர் எடுக்கும் எல்லாம் வெற்றியாளர்கள் ஆகிவிடு ஆகிவிடுவதில்லை அதாவது பணத்தளவுக்கு வருமானம் ஈட்டும் படங்கள் எடுக்கும்போது நான் தப்பே சொல்லலை நீங்கள் இந்த படத்தை வந்து நம்ம தயாரிப்பாளர் சார் அவர் அவர் பார்க்கும்போது சும்மா சாதாரணமாக நினச்சேன் ஆனால் இந்த படத்தில் வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் இத்தனை பேரும் அல்மோஸ்ட்டு எல்லாமே நியூ டெக்னீஷியன்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்துருக்குன்னா அந்த படம் இவ்வளவு நேர்த்தியாக வந்திருக்கிறது என்றால் இந்த தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட இந்த புது படம் இந்த ஒரு கோடி பட்ஜெட்டு ஒன்றரை கோடி பட்ஜெட்டெல்லாம் ஆகியிருக்காது டெஃபினட்டாக மூணு நாலு கோடிக்கு மேலே தான் ஆயிருக்கும் ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சுதந்திரத்தை கொடுத்து ஒரு டெக்னீஷியன் குழுவை நம்பி ஒரு படம் முதல் பாராட்டு அவருக்கு தான் காப்பாற்றிக்கணும் வாழ்நாளில் கடைசி மூச்சு இருக்கிறவர்கள் அவரை நீ மறக்கூடாது அதுதான் நன்றிங்கிறது ஏன்னா சினிமாவில் நன்றிங்கிறதே செத்து போயிட்டே இருக்கு ரொம்ப கோமா ஸ்டேஜில் இருக்கு நன்றிங்கிறது அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிவா சொன்ன மாதிரி அந்த சிவா சுப்பிரமணிய சிவா சொன்ன மாதிரி டைரக்டர் சிவா நடிகர் சிவா ரெண்டு பேருமே கலக்குறாங்க இன்னைக்கு காதல் படங்கள் அந்த மாதிரியான காதல் படங்கள் எல்லாம் இன்னி எடுத்தால் ஓடாத ஒரு வாழ்வியல் ச படங்கள் எடுத்தால் ஓடாதான்ற பயத்துலேயே நம்மெல்லாம் வெளியே போய் வாய்ப்பை கேட்குறது இல்லை ஏன்னா நம்மளுக்கு அதை தவிர வேறு எதுவும் எதுன்னு தெரியாது நான் காலேஜில் படிக்கும்போதே காதல் பண்ண வந்தேன் அஞ்சாவது காதல் நாலு காதல் தோல்வி பள்ளிக்கூடத்திலேயே அஞ்சாவது காதல் கால கல்லூரியில் கோயம்புத்தூர்ல இருந்து சிறுவாணி பக்கம் போயிடுவோம் அங்க பார்த்து பாட்டு போடுவேன் அங்கேயும் கவிதை எழுதுவேன் சிறுவாணி கரையோரம் பொண்ணு நல்லா இருக்க மருதாணி வரலாலே தொடுவாளா போறோம் நின்று தொட்டாளா ஸோ இந்த மாதிரி நம்ம போகிற இடத்துல அந்த அந்த கவி இதில் வந்து வாழ்வியல் தான் மருதாணியும் சிறுவாணியும் இல்லாத அந்த வாழ்வியல் அங்கே கோவை மாவட்டத்தில் கிடையாது கண்ணால கடிவாளம் போட்டாலே கண்ணழகி கண்ணழகி கண்ட மீனு கண்ணழகி சொல்லாத ஒரு வார்த்தை சொன்னாலே சொல்லலகி சொல்லலகி வண்ணத்தமிழ் சொல்லலகி இப்படியெல்லாம் நான் அந்த காலத்திலே எழுதுனேன் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் இது எங்கள் கல்லூரி நாட்களில் நானே டியூனு போட்டு நானே பாட்டு எழுதுனேன் இது இசையும் கவிதையும் வந்து கற்று வருவதல்ல அது வரும் தானாக வரும் கோயிலில் எங்கள் ஃபாதர் பஜன்ஸ் பாடுவார் அந்த சுண்டல் கொடுப்பாங்க பஜன்ஸ் முடிஞ்ச உடனே அந்த சுண்டல் வாங்கி சாப்பிட்றதுக்காக மட்டுமே பஜன்ஸுக்கு போவேன் நான் பார்த்தா எங்கள் ஃபாதர் உச்ச ஸ்தாயில் பாடுவார் பெருமாளை பற்றி பாடுவார் சனிக்கிழமை ஜே ஜே விட்டலா பாண்டங்க விட்டலா அந்த மாதிரி பாட்டலாம் பாடும்போது உணர்ச்சி பிரபாகத்தில் எல்லோரும் அந்த தாளம் க தட்டிட்டு அதை பார்க்கும்போது இப்போ இவ்வளவு ரசிகர்களே எங்கள் அப்பாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஆளாகணும் அப்படி ஒரு ஆசை வந்தது தான் எனக்கு எங்கள் அப்பாந்தான் குரு இன்றைக்கி நான் ஜெயிச்சிங்க நிற்கிறேன்னா இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி ஒரு இடம் நீங்கள் கொடுத்து நான் உங்கள் கூட பேசுகிறேன்னு அதுக்கு காரணம் என் தந்தை தான் ஆக எங்கே வாழ்வியல் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் இது கண்ணுலேயோ கஞ்சாவிலேயோ அபின்லேயோ இதுலேயோ கிடையாது இன்றைக்கி வரக்கூடிய படங்கள் இது எல்லாம் சார்ந்து எடுக்காமல் சுப்பிரமணியம் சிவா சொன்னது போல காதல் வாழ்வியலை எடுங்க இந்த காதல் படம் ஒரு பாரதி ராஜாவோட மண்வாசரி மாதிரி ஒரு கிழக்கு வாசல் மாதிரி என்னையும் சொல்லிக்கிறேன் மிகப்பெரிய வெற்றி படமாக மாற வாய்ப்பு இருக்கிறது நம்ம பக்கத்தில் மந்த்ரா மந்த்ரா வந்து மிக அழகான பொண்ணு நான் நானும் ஜெயராமும் ஹீரோ ரெண்டு டபுள் ஹீரோ அண்ணனும் தம்பியாக நடித்த படம் தான் சின்ன ராமசாமி பெரிய ராமசாமின்னு அந்த படத்தில் எனக்கு ஹீரோயினாக நான் இவங்களை செலக்ட் பண்ணிட்டேன் அப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் சார் இன்னொரு படம் வேறு வருது சார் அப்படின்னு வருதாம்மா சொல்லுமா பரவாயில்ல இதை முடிச்சுட்டு அதை பண்ணுவேன் இதை சைமல் டென்னிஸாக பண்ணுமா அப்படின்னு இல்லை சார் இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் சார் எது என் மகளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி உண்மையிலுமே கேட்டாங்க அப்போது வந்து அருண் விஜய் முதல் படம் அறிமுகமாகிறார் விஜயகுமார் சாரோட சின்ன நான் நினச்சேன் அது தனியாக ஒரு ஹீரோ மெயின் ஹீரோ ஒரே ஹீரோ அதில் நடிக்கட்டுமா பரவாயில்ல மந்திராவே வாய்ப்பு கிடைத்தால் பிற்காலத்தில் நான் பயன்படுத்தி கொள்கிறேன் அந்த வாய்ப்பு இன்னும் கிடைக்கல அருமை சகோதரி மந்த்ரா அவர்கள் ஒரு பெரிய ரவுண்டு வந்துட்டாங்க அவங்க இப்போவும் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க நான் இனிமேல் தமிழ் இண்டஸ்ட்ரியில் பெரிய லெவலில் நான் எல்லா படத்துலையும் நடிக்க போகிறேன் சார் நான் சொல்லிடுமா ப்ரெஸ்க்கிட்டேன்னு சொன்னேன் மறந்துட்டேன் சார் அனுச்சி ஸோ அவங்க சார்பா நான் சொல்லிக்கிறேன் இந்த அன்பு சகோதரிக்கு நம்ம ஊர் வளர்த்து விட்ட குழந்த அது அவங்க மிகப்பெரிய ரவுண்டு வரணும் ஏன்னா இப்போ நிறைய அன்னி ரோல் அக்கா ரோல் எல்லாம் பஞ்சமாக இருக்குது இப்போ எல்லாமே வந்து சீரியலில் தான் பிஸியாக இருக்காங்க அதனால் அந்த இடம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று உங்களுக்கு வாழ்த்துக்கிறேன் ஏன்னா இந்த படத்தில் வந்தாலும் பார் ஒரு அடி ஹீரோவை மிரட்டலான அடி அடி யாரா இந்த பொண்ணுன்னு பார்த்தா அதுதான் அதுக்கப்புறம் மந்த்ரா மந்த்ரா ஃபேஸ் கொஞ்சம் மாறி இருக்கு என்ன அடி அப்படி திரும்பினா வீட்டில் பொண்ணுக்கு ஒரு அடி பக்கத்தில் வந்து உட்காந்து உடனே நான் கொஞ்சம் ஒதுங்கி தான் உட்காந்துருந்தேன் பயந்துட்டு ஆக அந்த அந்த பவர்ஃபுல் கேரக்டரை பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து அவங்கக்கிட்ட ஒரு தனித்தன்மை இருக்குது அதை இந்த தமிழ் தயாரிப்பாளர்கள் தமிழ் பட தயாரிப்பாளர்களும் இயக்குனர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை பற்றி சொல்லணும் ஹீரோ ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தார் தம்பி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தேன் ரொம்ப இயல்பாக இருந்தது எல்லாரும் சொன்னாங்க நீங்கள் லண்டனில் அங்கே இங்கே எல்லாம் சுற்றிட்டு இருக்கீங்க சுற்றிட்டு இருக்கீங்களா பிஸ்னஸ் பண்ணுறீங்களா ஆ யுகேவா ஓகே பிறந்த வளர்ந்த ஊர் யுகே யுவர் டமிலியன் ஸோ இருந்து பிறந்து வளர்ந்து இங்கே வந்து தமிழ் படுத்தல் தமிழர்களுடைய அதாவது தமிழ் உணர்வு அவருக்கு இருக்கும் அவங்க நம்மளை விட ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்கு ஆனால் ரொம்ப இயல்பான ஒரு முகம் ஒரு வில்லேஜுக்கு தகுந்த மாதிரி அந்த மண்வாசனை பாண்டியன் மாதிரி அந்த எக்ஸ்பிரஷன் இருக்குது பாருங்க அது என்னது அழகான அந்த பொண்ணு கொஞ்சம் பார்த்தா நம்ம சௌந்தர்யா மாதிரி இருக்குது ஃபேஸு நிச்சயமாக நீ இந்த ஜோடி வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும் ஜோடி என்பதை நான் வந்து இங்கே உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நான் அந்த அளவுக்கு இருந்தது ஸோ இந்த படத்தில் எல்லாமே அமைஞ்சிருக்கு சிவா தரரா தர தரரா இந்த சிவா பண்ண லொல் இருக்குது பாருங்கள் அவங்க படத்தில் அப்படி ஒரு எம பியூட்டிஃபுல் சாங்கு இப்போ ஃபுல் காமெடி பண்ணாலும் ஒரு பாட்டு மனசை மயக்கிட்டே இருக்குன்னா அந்த பாட்டு தான் அனிருத் தான் அதுக்கு காரணம் அந்த அனிருத் இப்போ வேறு மாதிரி போடுறாரே பயங்கர அடியாக அடிக்கிறாரு தாங்க முடியாத அடியாக இருக்கு ஆக ஒரு நல்ல இசையமைப்பாளர் இந்த படத்துக்கு கிடச்சிருக்காரு ஒரு நல்ல தயாரிப்பு நல்ல குழு நல்ல எடிட்டர் நல்ல டான்ஸ் டைரக்டர் அவங்க வந்து அழகாக அவங்களே நடிக்கலாம் போல் இருக்கு நடிச்சிருக்கீங்களா ஆ அவன் நல்ல தலைமை இயக்குனர் அப்புறம் நம்ம தம்பிகள்லாம் ரொம்ப அழகாக பேசுனாங்க எங்கே அவர் விஜய் டிவி ஆ பாரு அவர் தங்கதுரை தங்கத்துறை வந்து பயங்கரமான ஆளாக இருப்பார் இருக்கு டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் விட்டு அப்படியே விட்டுருந்தா எல்லாத்தையும் உடச்சு போட்டிருப்பார் இருக்கு அப்படியே நிறுத்த சொல்லிட்டாங்க நான் இந்த படத்தை பற்றி முக்கிய ரகசியங்கள் எல்லாம் அவர் தனியாக தள்ளிட்டு போனால் கிடச்சிரும்னு நினைக்கிறேன் நிச்சயமாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா மிர்ச்சி சிவாவுக்கு இந்த படத்துக்கு என்னடா சம்மந்தம் நான் பார்த்த உடனே ஜெருக்காயிட்டே இங்கே நாங்க நானும் தானே சிறப்பு விருந்தினர்கள் இன்னொரு சிறப்பு விருந்தினர் இங்க எதுக்குப்பா வந்தாருன்னு பார்த்தேன் நம்ம சிவா நம்ம நாங்கள் மூணு பேர் தவிர இன்னொரு சிவா எதுக்குன்னு நாங்கள் பார்த்தோம் அதான் முடிச்சு சிவா எதுக்கு வந்தீங்க இங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டேன் நான் சிவா சரி ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும் ஆனால் நிச்சயமாக இந்த இந்த கம்பெனிக்கு சிவா நிச்சயமாக பண்ணுவார் ஏன்னா இந்த கம்பெனியுடைய தரம் தெரிகிறது இந்த ட்ரெய்லர்லேயே தரம் தெரிகிறது ஆனால் சிவா சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய மேக்கப் மேன் இந்த படத்தில் வேலை செஞ்சுருக்கார் அன்பு சகோதரர் வாங்க நீங்கள் வாங்க மேலே உங்கள் பேர் என்ன சசி ஆ இவர் ஒரு நடிகர் பேர் தான் சசிக்குமார் தேசிய விருது பெற்ற மேக்கப் மேன் இவர் அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டு அதாவது இன்னைக்கு கூப்பிட்டா வருவாங்களான்றது சந்தேகம் நிறைய பெரிய பெரிய விழாக்களுக்கெல்லாம் எங்களையெல்லாம் எல்லாம் கூப்பிடுறதே கிடையாது நம்ம போனால் நம்மளை கண்டுக்குவாங்களான்றது எங்களுக்கு சந்தேகம் அதனால் நாங்கள் போகிறது இந்த சின்ன படங்கள் புதிதாக படம் எடுக்கிறவங்க அவங்க கூப்பிட்டா மட்டும் நாங்கள் ஓடி வந்துடுறது ஏன்னா அவங்களுக்கு எங்களை விட்டால் வேறு ஆள் இல்லை எங்களுக்கு அவங்கள விட்டால் வேறு ஆள் இல்லை ஏதோ ஒரு மேடை எங்களுக்கு கிடைக்கிறது நம் மனசில் இருக்கிறதில் கொட்டி தீர்க்கறதுக்கு ஒரு இடம் கிடைக்கிறதுன்றது கிடைக்கிறது என்பதற்காக அந்த மாதிரி இல்லாமல் தன்னுடைய மேக்கப் மேன் இந்த படத்தில் வேலை செஞ்சுருக்காருன்ற என்ற இதுலேயும் அவர் கூப்பிட்ட ஒரு வார்த்தைக்காக இந்த ஒட்டுமொத்த குழுவையும் பாராட்ட வந்திருக்கிற நம்ம மிர்ச்சி சிவா அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் மிர்ச்சி சிவா அவர்கள் இந்த திரைப்படத்தை வாழ்த்த வந்திருப்பது என்டையர் சக்சஸ்ஃபுல் இண்டஸ்ட்ரியே வாழ்த்து வந்த மாதிரி ஏன்னா இன்னைக்கு வந்த படங்கள் அவர் படம் தான் சக்சஸ்ஃபுல் நம்பர் ஒன்னாக ஓடிட்டுருக்கே பறந்து வா மகனே பறந்து வா என்று கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நன்றி